NATO தரப்புலேருந்து நாங்கள் ரஷ்யாவை அடிச்சே ஆகும் பண்ண முடிவில் இருக்காங்க போல. அதனால தங்களோட ஏர் சூப்பர்மசி அதிகப்படுத்துறதுக்காண்டி அமெரிக்காட்டேருந்து கிட்டத்தட்ட 700 F-35 fighter ஜெட்டை வாங்குவதற்கான அக்ரிமெண்ட்ல சைன் பண்ண போறாங்கன்னு நாட்டோட செக்ரட்டரியாக இருக்கிற மார்க் ரூட் அவர்கள் இப்போ ஆபீஸ்ல சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் நாட்டோ ரஷ்யா போற ஆரம்பிச்சது என்றால் ரஷ்யாவுக்கு ஆதரவாக கண்டிப்பாக சீனா வருவாங்க. இதனால நேரடியாக சீனாவையும் எதிர்த்து எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கும் நாட்டோ தள்ளப்படுவோம். இதனால ரஷ்யா சீனாவோட ராணுவத்துக்கு ஈடு இணையாக எங்களுடைய மிலிட்டரி கேப்பபிலிட்டியை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும். இதற்கான எங்களுடைய ஜிடிபில இருந்து நாட்டோக்காண்டி ஒதுக்கீடு செய்கின்ற, அதாவது டிஃபென்ஸுக்காண்டி ஒதுக்கீடு செய்கின்ற பட்ஜெட்டை இனிமே அதிகப்படுத்தணும் என்று நாட்டோட செக்ரட்டரி சொல்லியிருக்கார். பட் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்விதான், ஏற்கனவே ஸ்லோவாக்கியாவோட பிரைம் மினிஸ்டர் எங்களால் ஜிடிபி அதிகப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எந்தெந்த நாடுகள் நாட்டோ சொல்வதை, நாட்டோட செக்ரட்டரி சொல்வதை கேட்பாங்க என்பதுதான் என்னுடைய கேள்வி. நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாட்டோ நாடுகள் தங்களுடைய ஜிடிபில இருந்து 2% ஒதுக்கிடுவதற்கு முக்கிக் கொண்டிருக்காங்க. இப்படி இருக்கையில 5% ஜிடிபி ஒதுக்கணும் என்று சொல்வதற்கு எந்தெந்த நாடுகள் ஓகே சொல்வாங்க என்ற கேள்விதான் பல மத்தியில் எழும்பும். எனக்கு எழும்பிய கேள்வியும் சரிதானே. இந்த கேள்விதான் எனக்கும் நிறைய பேருக்கும் எழும்பியிருக்கு. இப்படி இருக்கையில நாட்டோக்கான ஆர்ம பர்சனல் கேரியர்ஸாக இருக்கட்டும், டாங்கியலாக இருக்கட்டும், இது இன்னுமே அதிகப்படுத்தணும். ஆயிரக்கணக்கில் இதனை உற்பத்தி செய்யணும், மில்லியன் கணக்கில் ஆர்டிலரி செல்களை உற்பத்தி செய்யணும் என்று வேற மார்க் ரூடே அவர்கள் சொல்லியிருக்காரு. எல்லாமே நீங்கள் சொல்றீங்க, ஓகே, ரஷ்யாவை எப்படியாவது காலி பண்ணிடணும் என்ற முடிவில் இருக்கிறீங்க என்பதும் தெளிவாக தெரியுது. ஆனா யார் இதை ஓகே சொல்வார்கள், யார் அதிக பணத்தை இதற்காண்டு ஒதுக்கீடு செய்வாங்க? நாட்டோட மெம்பராக இருக்கிற முக்கியமான நாடுகள் பிரான்ஸ், யூகே, அமெரிக்கா, மற்றது ஜெர்மனி. இந்த நாடுகள் வேணாம் ஒதுக்கலாம், இந்த ஜிடிபி அதிகமாக ஒதுக்கலாம். ஆனால் இதுல ஜெர்மனி நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் ஜெர்மனி தரப்புல இருந்து இல்லை எங்களால் ஜிடிபி அதிகப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆகவே எந்தெந்த நாடுகள் இதுக்கு ஓகே சொல்லுவாங்கன்ற கேள்விதான் இப்ப மத்தியில் எழும்பி இருக்கு. வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடலாம், பட் ரியாலிட்டி என்று வரும்போது அது ரொம்ப கஷ்டமான விஷயம். வாயால சொல்றது நடைமுறைப்படுத்துறதுன்றது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம்தான். இப்படி இருக்கையில இஸ்தாம்புல்ல வச்சு, அதாவது துருக்கியில வச்சு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில அமைதி பேச்சுவார்த்தை நடந்தது எல்லாருக்குமே தெரியும். இந்த அமைதி பேச்சுவார்த்தையில காயமடைந்த ராணுவ வீரர்களை பரிமாற்றிக் கொள்ளலாம் என்ற முடிவை ரெண்டு தரப்புமே எடுத்தாங்க. இதுல பெரிய செய்தியில எங்களுடைய வீடியோல நாங்க சொல்லியிருந்தோம். இப்படி இருக்கையில ரஷ்யாவோட காயமடைந்த ராணுவ வீரர்கள் மறுபடியும் ரஷ்யாவுக்கு வந்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. அதே மாதிரி உக்ரைனோட காயமடைந்த ராணுவ வீரர்களையும் உக்ரைனுக்கு ரஷ்யா அனுப்பி வச்சிருக்காங்க. சரி, அந்த பணைய கைதிகளை பரிமாற்றம் செய்தார்கள், ஓகே. அப்படி என்றால் இறந்த ராணுவ வீரர்களோட உடல்களை பரிமாற்றம் செய்வதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள், அது என்னாச்சு என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும்பியிருக்கும். இப்போதும் உக்ரைன் தரப்புல இருந்து இறந்த உக்ரைனோட ராணுவ வீரர்களோட உடல்களை வாங்கக்கூட உக்ரைன் இப்ப வரையுமே தயாராக இல்லை. ரஷ்யாவோட ட்ரக்குகள் அப்படியே அதே இடத்திலேயே நிற்குது. நாங்கள் முதல் சொன்ன மாதிரி இன்றைக்கு மூன்றாவது நாளாக அந்த ட்ரக்குகள் அப்படியே நிற்குது என்ற செய்திகள் தான் இப்ப வருது. ஆனால் உக்ரைன் தரப்புல இருந்து தங்களுடைய ராணுவ வீரர்களுக்கே சரியான மரியாதை கொடுக்காம இருக்காங்கன்னு சொல்ல முடியும்.
இப்படி இருக்கிற உக்ரைனோட அரசாங்கம் தரப்புல இருந்து குருக்ஸ் பகுதியினோட போர்டர் பகுதி எப்படியாவது எப்பாடு பட்டாவது அதனை எங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சிருங்கன்னு உக்ரைனோட ராணுவத்துக்கு ஆர்டரை போட்டிருக்காங்களாம். ஏனென்றால் இந்த குருக்ஸ் பகுதியினுடைய போர்டர் பகுதி இதனை மட்டும் உக்ரைன் கைவிட்டார்கள் என்றால் கண்டிப்பாக ரஷ்யா இந்த பகுதி ஊடாக உக்ரைனோட பகுதியில பிடித்து பஃபர் சோனை உருவாக்குற நடவடிக்கையில் ஈடுபடுவாங்க. கண்டிப்பாக தானே செஞ்சுதான் ஆகணும். ஏனென்றால் உக்ரைன் தரப்புல இந்த ரஷ்யாவோட போர்டருக்கே போனபடியால் இந்த பஃபர் சோனை உருவாக்கினா மட்டும்தான் அது ரஷ்யாவுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். இதற்கான நடவடிக்கையில் ரஷ்யா ஈடுபடுற முடியத்தான் உக்ரைன் தரப்புல இருந்து எப்படியாவது இந்த குருசனுடைய போர்டர் பகுதியை கைவிட்டு விடாதீங்க என்று தங்களுடைய ராணுவ வீரர்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். பட் எவ்வளவு நாளைக்கு உக்ரைனால இதனை சமாளிக்க முடியும் என்பது நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இருக்கையில ரஷ்யால இருந்த ஒரு மீன்பிடி கப்பல் மீது தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கு. இதற்கு பின்னாடி உக்ரைன் இருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை தான் ரஷ்யா முன்வைத்தாங்க. ஏனென்றால் இது ஒரு தீவிரவாத தாக்குதலாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. ரஷ்யாக்குள்ள இருக்கின்ற முக்கியமான இடங்கள்ல தீ விபத்துகள் தொடர்ந்து நடைபெறுது. மாலாக இருக்கட்டும், ஷாப்பிங் மாலாக இருக்கட்டும், கப்பல்களாக இருக்கட்டும், இப்படி மீன்பிடி கப்பலாக இருக்கட்டும், அனைத்திலுமே தீ விபத்துகள் ரொம்ப அதிகமாக ஏற்பட்டு கொண்டிருக்கு. இதனால இதற்கு பின்னாடி உக்ரைன் தான் இருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு தான் பல மத்தியில் எழும்பும். அதுதான் உண்மையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இப்படி இருக்கிற ரஷ்யா தரப்புல இருந்து உக்ரைனோட தலைநகரமாக இருக்கிற கீவுக்கு அருகில இருந்த பொரிஸ்டோபோல் பகுதியில ட்ரோன்களை பயன்படுத்தி மாசுவான தாக்குதலை மேற்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உக்ரைனோட தலைநகரமாக இருக்கின்ற கீவிலையும் பாலிஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்தி தாக்குதலை நடத்தி இருக்காங்க. பட் உக்ரைன்கிட்ட இருக்கிற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தால அதனை தடுத்து நிறுத்த முடியல. எவ்வளவுதான் பாடுபட்டாலும் உக்ரைனால ரஷ்யாவோட மிசைல்களை தடுத்து நிறுத்த முடியாதபடியால் உக்ரைனுக்கு தான் நிறைய சேதங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. அந்த வகையில தான் பாலிஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்தி உக்ரைனோட தலைநகரியை ரஷ்யா குறிவைத்து தாக்குதலை நடத்தி இருக்காங்க. அப்படி நாங்கள் மிடில் ஈஸ்ட் பக்கம் வந்தோம் என்றால் இப்போது IAEA தரப்புல இருந்து இஸ்ரேலோட நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான சீக்ரெட்டை ஈரான் திருடி இருக்காங்க என்பதை ஒபிஷியலாக ஏற்றுக்கொண்டிருக்காங்க. ஏற்கனவே ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலோட நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான டாக்குமெண்ட், சீக்ரெட்டான டாக்குமெண்ட் செக்யூரான இடத்துல இருந்து நாங்கள் எடுத்திருக்கோம் என்பதை ஒபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதனை இப்போது IAEA தரப்புல இருந்து உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இது தொடர்ந்து இஸ்ரேலுக்கு தானே அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கு. இவ்வளவு நாளுமே மொசாட் அமைப்பு இஸ்ரேலோட உளவு அமைப்பு என்றால் அப்படி இருப்பார்கள், இப்படி இருப்பார்கள், ரொம்ப ஸ்ட்ராங்கானவர்கள், ரொம்ப பவர்ஃபுல்லானவர்கள் என்றெல்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டு கொண்டு இருந்தார்கள். பட் அந்த மொசாட் உளவு அமைப்புக்கே தண்ணி காட்டி இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் இப்படி ஒரு ஆபரேஷனை நடத்தி இருக்கிறதே உலகுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. அப்படின்னால் மொசாட் அமைப்பை மாதிரியே இப்போது ஈரானோட உளவுத்துறையும் சக்தி வாய்ந்த உளவுத்துறையாக மாறி இருக்கு என்பதை அனைவருமே ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். இஸ்ரேலுக்கு எதிராக இப்படி ஒரு ஆபரேஷனை நடத்தி இருக்கிறார்கள் என்றால் ஈரானோட உளவுத்துறை ரொம்ப அசுரபதத்தில் வளர்ச்சி அடைந்திருக்கு என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். இப்படி இருக்கிற ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு இனி எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே சீக்ரெட்டாக இருக்கிறது, இஸ்ரேலுக்கு எதுவுமே சீக்ரெட்டாக இனி இருக்க போறதில்லை என்பதை வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. அதாவது தங்களுடைய உளவமைப்பை பயன்படுத்தி இஸ்ரேலில் இருக்கின்ற எந்த சீக்ரெட்டான டாக்குமெண்டாக இருந்தாலும் அதை நாங்கள் திருடி விடுவோம் என்பதைத்தான் இப்ப ஈரான் தரப்பிலிருந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க.
இப்ப ஈரானோட காலம். ஈரான் இப்போது இஸ்ரேலை அடி அடியாண்டு அடிச்சு கொண்டிருக்காங்க. அது பொலிட்டிக்கல் ரீதியாக சரி, டிப்ளமேசி ரீதியாக சரி, உளவமைப்புகளை பயன்படுத்தியா இருக்கட்டும், இஸ்ரேலுக்கு இருக்கின்ற முக்கியமான டாக்குமெண்ட்டுகளை திருடி இஸ்ரேலுக்கு அடிக்க கொடுத்து கொண்டிருக்காங்கன்னு சொல்ல முடியும். இது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலை கதற வைக்கிறதுக்காண்டி ஈரான் தரப்புல இருந்து நிறைய விஷயங்களை செஞ்சு கொண்டிருக்காங்க. இப்படி திருடப்பட்ட டாக்குமெண்டை பப்ளிக்காக ரிலீஸ் பண்ண போறோம் என்று ஈரான் தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறார்கள். இது இஸ்ரேலுக்கு கலக்கத்தை தான் ஏற்படுத்தி இருக்கு, மிகப்பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஏனென்றால் இப்ப வரையுமே இஸ்ரேலிட்ட ஒபிசியலாக அணு ஆயுதங்கள் இருக்கு என்பதை யாருமே ஏற்றுக்கொள்ளல. இஸ்ரேல்ட்ட அணு ஆயுதங்கள் இருக்கு என்பது அனைவருக்குமே தெரியும். பட் ஒபிசியலாக இதனை இஸ்ரேல் தரப்புலேருந்து சொல்லல. பட் ஈரான் தரப்புலேருந்து இதனை ஒபிசியலாக உலக நாடுகளுக்கு தெரியப்படுத்தினால் அரபுலக நாடுகளும் தங்களுக்கான அணு ஆயுதங்கள் தேவையாண்டு அதுக்கான நடவடிக்கையில் ஈடுபடுவாங்க என்பது இஸ்ரேலுக்கும் தெரியும், உலக நாடுகளுக்கும் தெரியும், ஈரானுக்கும் தெரியும். இதனால தான் ஈரான் தரப்புலேருந்து இந்த டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ண போறோம் என்று இஸ்ரேலுக்கு இப்போது அழுத்தங்களை மிரட்டலையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதனை பார்த்து இப்போது இஸ்ரேலை ரொம்ப பெருசா பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க என்று சொல்ல முடியும். இதனாலதான் ஈரானோட காலம் இப்போது என்று நான் சொல்லியிருக்கேன். இப்படி ஒரு பக்கம் ஈரான் தரப்புலேருந்து இஸ்ரேலுக்கு ஆட்டத்தை காண்பித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்துல இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டரா இருக்கிற நெத்தன்யாகு, அமெரிக்காவோட பிரசிடென்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த ரெண்டு பேருமே போன்கால் வழியா பேசியிருக்காங்க. போன்கால் வழியா என்னத்தை பற்றி பேசியிருப்பாங்க? ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராமை பற்றி தான் பேசியிருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையானது முடிவடைந்த பிறகு இஸ்ரேல் தரப்புல இருந்து ஈரான் யுரேனியம் என்ரிச்மெண்ட் செய்யட்டும், அதனை செய்யக்கூடாது என்று நாங்கள் சொல்லல. அவர்கள் சொல்ற மாதிரியே சிறிதளவு யுரேனியம் என்ரிச்மெண்ட் செய்யட்டும், கிட்டத்தட்ட ஒரு 3% யுரேனியம் என்ரிச்மெண்ட் நாங்கள் செய்வோம் என்று ஈரான் தரப்புல இருந்து சொல்லியிருந்தார்கள். அதனை நாங்கள் அங்கீகரிக்கணும் என்று இப்ப இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஆகவே இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு விஷயம் விளங்கிட்டது, நாங்கள் ஈரானை எந்த விதத்தில் மிரட்டினாலும் ஈரான் வழிக்கு வரப்போவதில்லை. ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை அழிக்கலாம் என்று பார்த்தாலும் அதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் IAEA தரப்புலேருந்து ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் அனைத்துமே அண்டர் கிரவுண்டில் கிட்டத்தட்ட 800 மீட்டருக்கு ஆழத்தில் இருக்கிறபடியால் கண்டிப்பாக அதனை மிலிட்டரியை பயன்படுத்தி தாக்கி அழிக்க முடியாது என்பதை IAEA தரப்பிலிருந்து தெளிவாக சொன்னபடியால் மிலிட்டரியை பயன்படுத்தியும் ஈரானை வழிக்கு கொண்டு வர முடியாது. ஆகவே ஈரான் சொல்வதை கேட்டு அதன் மூலம் இந்த பேச்சுவார்த்தையை முடிச்சு ஒரு ஒப்பந்தத்தில் சைன் பண்ண வைக்கிறது தான் சிறந்த வழியாக இருக்கும் என்பது அமெரிக்காவுக்கும் தெரிஞ்சிருக்கு, இப்ப இஸ்ரேலுக்கும் தெரிஞ்சிருக்கு. இதனாலதான் இஸ்ரேல் தரப்புலேருந்து கொஞ்சம் இறங்கி வந்திருக்காங்கன்னு சொல்ல முடியும். முதல்ல நாங்கள் இதை எதிர்பார்த்த விஷயம் தான். இப்படி இருக்கையில இஸ்ரேல் தரப்புலேருந்து இப்ப இறங்கி வந்திருக்காங்க. சரி, இஸ்ரேலுக்கு இது மட்டும் தான் பிரச்சனையான்னு பார்த்தோம்னா இல்ல, இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்களோட ஆட்சியே இப்போது கேள்விக்குறியாக மாறி இருக்கு. ஏனென்றால் நெத்தன்யாகு அவர்கள் கூட்டாட்சியை தான் இப்ப நடத்தி கொண்டிருக்கிறார். நிறைய கட்சிகள் ஒன்றாக இணைந்துதான் நெத்தன்யாகு அவர்கள் பிரைம் மினிஸ்டராக மாறி இருக்கார் என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில அந்த கூட்டாட்சியில இருக்கின்ற கட்சிகள் நெத்தன்யாகு அவர்கள் தொடர்ந்து பதவியில இருக்கணுமா, நாங்கள் தொடர்ந்து இந்த கூட்டாட்சியில இருக்கணுமா என்பதற்கான வாக்கெடுப்பை நாளை தினம் நடத்த போறாங்க. இந்த வாக்கெடுப்புல இந்த கூட்டாட்சியானது இருக்கக்கூடாது என்று அவர்கள் முடிவுகளை எடுத்தார்கள் என்றால் கண்டிப்பாக இந்த ஆட்சியானது கலைக்கப்படும். நெத்தன்யாகு அவர்களால் இனி இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்க முடியாது. இது இஸ்ரேலுக்குள்ள மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். ஏற்கனவே இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் நெத்தன்யாகுவை பதவி விலக சொல்லி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. பட் நெத்தன்யாகு அதனை காதுல வாங்குற மாதிரி தெரியல. இப்படி இருக்கிறதான் இஸ்ரேலோட நெத்தன்யாகுவோட கட்சியோட இணைந்திருக்கிற கூட்டணி கட்சிகள் இந்த கூட்டணியை தொடர்ந்து வச்சிருக்கணுமா இல்லையான்ற வாக்கெடுப்பை செய்ய போறாங்க. இதனால நெத்தன்யாகுவோட ஆட்சிக்கு இப்போது ஆபத்தானது ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பாக இதற்கு எதிராக நெத்தன்யாகு ஏதாவது ஒரு வேலையை செய்வார், அதனை இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் தன்னுடைய பதவியை பாதுகாக்கிறாரா இல்லையா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இருக்கையில ஏற்கனவே கிரேட்டா தம்பக் அவர்கள் காசாக்கு போகிறேன்னு சொல்லி ஒரு கப்பலில் வந்திருந்தார். அவரோட ஒரு குழுவும் வந்திருந்தார்கள். அவர்களை இஸ்ரேல் தரப்பிலிருந்து கைப்பற்றி இருக்கிறார்கள், அவர்களை கைது பண்ணி இருக்கிறார்கள் என்ற செய்தியில் ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் பார்த்திருந்தோம். இப்படி இருக்கையில அந்த கிரேட்டா தம்பக்கோட வந்த நபர்கள் யார் யார் என்று பார்த்தோம்னா, பிரான்சில் இருக்கிற நபர்கள், ஜெர்மனியில் இருக்கிற நபர்களும் வந்திருந்தார்கள். கிரேட்டா தம்பக் அவர்கள் ஸ்வீடனை சேர்ந்தவர். இப்படி இருக்கிறதான் அவர்களோட நிறைய நபர்கள் வந்திருக்கிறார்கள். அதுல பிரான்ஸை சேர்ந்த நபர்கள் வந்திருக்கிறபடியால் அவர்களை விடுதலை செய்வதற்கான நடவடிக்கையில பிரான்ஸ் ஈடுபடணும் என்று சொல்லி பிரான்ஸ்ல இப்ப போராட்டம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் காசாக்கு கிடைச்ச முதல் வெற்றி என்று சொல்ல முடியும். ஏனென்றால் காசாக்காண்டி நிறைய பேர் காசாக்கு வரணும். அப்படி வரும்போது அவர்களை இஸ்ரேலால் சமாளிக்க முடியாது. ஒரு கப்பல் இப்ப வந்தபடியால் அவர்களை இஸ்ரேல் கைப்பற்றி அப்படியே தங்களுடைய நாட்டுக்கு கொண்டு போட்டாங்க, ஓகே. பட் இப்படி நிறைய பேர் நிறைய கப்பல்ல வரும்போது இஸ்ரேலால் என்ன செய்ய முடியும்? காசாக்கு வருகிற நபர்கள் அனைவருமே இஸ்ரேல் கைது பண்ணினாலும் அவர்களை மறுபடியும் அவர்களுடைய நாட்டுக்கு அனுப்புறதுக்காண்டி நிறைய பணத்தை இஸ்ரேல் செலவு செய்ய வேண்டியிருக்கும். இது இஸ்ரேலுக்கு இல்லாத தலைவலியை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வருகின்ற நபர்களை இஸ்ரேல் தடுக்காமல் விட்டால் அவர்கள் காசா பகுதிக்கு போனால் இன்னுமே அதிகமான நபர்களும் காசா பகுதிக்கு வருவார்கள். இதனால காசாவில இருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டிய ஒரு நிபந்தனைக்கு இஸ்ரேல் தள்ளப்படுவாங்க. இதனால இப்ப இஸ்ரேல் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. காசாக்கு வருகின்றவங்களையும் தடுக்கணும், அதே நேரத்தில் அவர்களை திருப்பி அனுப்புறதுக்காண்டி அதே பணத்தையும் இஸ்ரேல் செலவு செய்யணும். காசாக்கு எந்த ஒரு நபர்களும் போகாமல் அவர்களை தடுத்தாகணும். இப்படி நிறைய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இஸ்ரேல் மாட்டிப்பட்டிருக்காங்க. ஆனால் இது இஸ்ரேலுக்கு மேற்பொரு ஒரு அழுத்தத்தை தான் ஏற்படுத்த போகுது. ஏற்கனவே இஸ்ரேல் பிடிச்ச கப்பல்ல இருந்த கிரேட்டா தம்பக் அவரோட கூட்டாளிகளை விடுதலை செய்ய சொல்லி நிறைய போராட்டங்கள் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதே மாதிரி நிறைய NGOஸை சேர்ந்த நபர்கள் காசாக்கு போக முற்படுவார்கள். அவர்களை இஸ்ரேல் கைது பண்ணினாலும் அவர்களை மீட்பதற்கான போராட்டங்கள் ரொம்ப பெருசா வெடிக்க ஆரம்பிக்கும். இது இஸ்ரேலுக்கான அழுத்தத்தை அதிகரிக்கும். இதனால இஸ்ரேல் வேறு வழி இல்லை, காசால இருந்து வெளியேறித்தான் ஆகணும். இஸ்ரேலுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி அது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் காசாக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுக்கிறதுக்கும் அனுமதியை கொடுத்து தானே ஆகணும். ஏன்னா நிறைய மக்கள் இப்படி இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபடும் போது அழுத்தங்கள் வரும்போது கண்டிப்பாக காசாக்கு தேவையான, காசாவில் இருக்கிற மக்களுக்கு தேவையான உணவுகளையும் மனிதாபிமான உதவிகளையும் கொடுப்பதற்கான அனுமதியை இஸ்ரேல் கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் இஸ்ரேல் தப்பிக்க முடியும். அப்படி இல்லையா இஸ்ரேல் தொடர்ந்து அழுத்தங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். இப்படி இருக்கையில யூகேல வச்சு சீனா மற்றும் அமெரிக்காவோட முக்கியமான அதிகாரிகள் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறாங்க என்ற செய்தி இப்ப வந்திருக்கு. அதுவும் என்னத்துக்கு, சீனாக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ட்ரேட் வார் போயிருந்தது. இந்த ரேட் வாரை முடிப்பதற்கான பேச்சுவார்த்தையில தான் ஈடுபட போறாங்க. இது வெற்றி அளிக்குமா இல்லையா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இப்படி ஒரு பேச்சுவார்த்தை தொடர்ந்து இடம்பெற்று கொண்டு இருக்கு. இதோட நாங்கள் பார்க்க வந்த செய்திகள் முடிஞ்சிடுது. இப்ப என்னுடைய வீடியோல வந்து ஒரு கமெண்ட் பற்றி சொல்றேன். நான் ரொம்ப பாஸ்டா பேசுறேன்னு சொல்லி கொண்டிருக்காங்க, நீ பேசுறது விளங்கலை என்று சொல்லி கொண்டிருக்காங்க. நீங்க சொல்ற குற்றச்சாட்டுகளை நான் ஏற்றுக்கொள்றேன். அதனை நான் இம்ப்ரூவ் பண்றதுக்காண்டி என்னென்ன பிழைகளை விட்டுருக்கணும் அந்த பிழைகளை நிவர்த்தி செய்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான நடவடிக்கையில் நான் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டு தான் இருக்கேன். பட் என்னால் முடிஞ்ச வரையும் தான் செய்ய முடியும். ஃபாஸ்ட்டாக பேசுகிறீங்கன்னு சொல்கிறீங்க, அதனால நான் ஸ்லோவாக பேசுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். என்னால் முடிஞ்ச வரையும் ஸ்லோவாக பேசுகிறேன், இன்னும் ஸ்லோவாக பேசுறதுக்கு தொடர்ந்து ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி நான் விடுற தவறுகளையும் திருத்திக் கொள்ள ட்ரை பண்ணுறேன். நான் என்னென்ன செய்திகளை சொல்ல வரேன் என்பது உங்களுக்கு புரிஞ்சாலே போதும் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னால் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பேச முடியுமான்னு தெரியல, பட் பேசுவதற்காண்டி நான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி 100% பேச முடியுமா என்பது நான் 100% அடுத்து சொல்ல முடியாது. பட் பிழைகளை திருத்திக் கொள்ள ட்ரை பண்ணுறேன். நான் என்னென்ன விஷயங்களை சொல்ல வரணும், என்னென்ன செய்திகளை சொல்ல வரணும், அது உங்களுக்கு புரிஞ்சாலே அது எனக்கு கிடைச்ச வெற்றி தான். உங்களுக்கு அது புரியும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே நான் என்னென்ன பிழைகளை விட்டாலும் அதனை மன்னித்துக் கொள்ளுங்கள். அந்த பிழைகளை திருத்திக் கொள்வதற்கான நடவடிக்கையை நான் ஈடுபடுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் என்னென்ன பிழைகள் விடுறேன் என்பதை நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்கள். அப்பதான் நான் என்னென்ன பிழைகளை விடுறேன் என்பதை நாங்களும் தெரிஞ்சு கொள்ள முடியும். முடிஞ்ச வரையும் என்னுடைய பிழைகளை நான் திருத்திக் கொள்ள ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச வரையும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் பேசவும் ட்ரை பண்ணுறேன், சுலபமாக பேச ட்ரை பண்ணுறேன். நான் என்ன சொல்ல வரேன் என்பதும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்திகள் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.